அட காட்டில் போய் சாவலை துரத்து துரத்துன்னு துரத்தி பிடிக்கிறக்குள்ளே போதும் போதும் ஆகி போச்சு.
அதுக்கப்புறம் இப்படி எடுத்து விட்டோம்னா உதிரியாட்ட உழுகும். அப்போ தான் நல்லா வணங்கிடுச்சுன்னு அர்த்தம். மசாலாவை ஊற்றிடணும்.
நம்ம வாய்ஸை விட அந்த குக்கிங் பண்ணும்போது அந்த சத்தங்கள் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்கிறதுன்னு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால தான் வாய்ஸ் கொடுக்கல. வேணா பாக்கியலட்சுமி லைஃப் ஸ்டைல் சேனலில் இருக்குது. நம்ம எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலுமே நாக்கில் நிற்கணுங்க, அப்படி இருக்கும் நம்ம மட்டன் குழம்பு. நம்ம குழந்தைகளை வந்து சாப்பிடல அப்படின்னு சொல்கிறத விட நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்களேன். ஒரு தோசைங்கிறது இன்னொரு தோசை சேர்த்தே சாப்பிடுவார். நிகில நல்லா பொதுவாக சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிறவர் தான். ஆனால் டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்துட்டோம்னா அது நாட்டுக்கோழி சேவல் இதெல்லாம் வந்து ரொம்ப விரும்பி போபோன்னு சாப்பிடுவார். காரம் மட்டும் கொஞ்சம் மைல்டாக இருக்கணும், ஹெவியாக இருந்தால் சாப்பிட மாட்டார். ரொம்பயுமே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.